எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் முதல் பருவத்தில் திரவங்கள் அப்படிங்கிற பாடத்தில் நம்ம இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். கொள்கலனின் வடிவம், அளவு, பரப்பு இவற்றை பொறுத்து திரவத்தின் அழுத்தம் மாறுபடுமா என்றால் மாறுபடாது. கொள்கலனின் வடிவம், அளவு, பரப்பு இவற்றை பொறுத்து திரவத்தின் அழுத்தம் மாறுபடுமா என்றால் மாறுபடாது. அடுத்து திரவத்தினுள் ஏதேனும் ஒரு புள்ளியின் அழுத்தம் எப்படி இருக்கும்னா சமமாக இருக்கும். திரவத்தினுள் ஏதேனும் ஒரு புள்ளியின் அழுத்தம் வந்து சமமாக இருக்கும். அடுத்து காற்றின் அடர்த்தி ஹைட்ரஜன் அடர்த்தியை விட எத்தனை மடங்கு பெரியது அப்படின்னா 14 மடங்கு பெரியது. காற்றின் அடர்த்தி ஹைட்ரஜன் அடர்த்தியை விட எத்தனை மடங்கு பெரியது அப்படின்னா 14 மடங்கு பெரியது. அடுத்து நீரின் அடர்த்தி என்ன அப்படின்னா kgm power 4. அடுத்து பாலின் தூய்மை தன்மையை விட அளவிட உதவும் திரவமானி வந்து பால்மானி. பாலின் தூய்மையின் தன்மையை அளவிட உதவும் திரவமானியின் பெயர் என்ன அப்படின்னா பால்மானி. அடுத்து நீரில் மூழ்கி இருக்கும் ஒரு பொருளின் எடை வந்து எப்படி இருக்கும்னா குறைவாக இருக்கும். நீரில் மூழ்கி இருக்கும் ஒரு பொருளின் எடை வந்து குறைவாக இருக்கும். அடுத்து அழுத்தம் திரவத்தின் எதை பொறுத்து மாறுபடும் அப்படின்னா அடர்த்தியை பொறுத்து மாறுபடும். அழுத்தம் திரவத்தின் எதை பொறுத்து மாறுபடும்னா அடர்த்தியை பொறுத்து மாறுபடும். அடுத்து திரவத்தின் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் அழுத்தம் வந்து எப்படி இருக்கும்னா அதிகரிக்கும். திரவத்தின் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய அழுத்தமும் வந்து அதிகரிக்கும். அடுத்து கப்பல் மிதக்கும் போது வெளியேற்றப்படும் நீரின் அளவு கப்பலின் எடைக்கு சமமாக இருக்கும். கப்பல் மிதக்கும் போது வெளியேற்றப்படும் நீரின் அளவு வந்து கப்பலின் எடைக்கு சமமாக இருக்கும். அடுத்து ஒழுங்கற்ற பொருளின் பருமனை காண அளவு ஜாடி வந்து தேவையில்லை. ஒழுங்கற்ற பொருளின் பருமனை காண அளவு ஜாடி தேவை என்றால் தேவையில்லை. அடுத்து நிலவின் ஈர்ப்பு முடுக்கம் புவி முடுக்கத்தில் எவ்வளவு பங்கு இருக்கும்? நிலவின் ஈர்ப்பு முடுக்கம் புவி முடுக்கத்தில் எவ்வளவு பங்கு இருக்கும் அப்படின்னா 1/6 பங்கு இருக்கும். அடுத்து மிதக்கும் பொருளின் எடை அதிகமானால் பொருள் எதை நோக்கி நகரும்னா கீழ் நோக்கி நகரும். மிதக்கும் பொருளின் எடை வந்து அதிகமானால் பொருள் எதை நோக்கி நகரும்னா கீழ் நோக்கி நகரும். அடுத்து அழுத்தம் எப்போதும் ஆழத்திற்கு டேஷ் தகவில் இருக்கும், நேர் தகவில் இருக்கும். அழுத்தம் எப்போதும் ஆழத்திற்கு டேஷ் தகவில் இருக்கும் அப்படின்னா நேர் தகவில் இருக்கும். அடுத்து திரவமானிகளில் பயன்படும் திரவம் எது அப்படின்னா பாதரசம். திரவமானிகளில் பயன்படும் திரவம் வந்து பாதரசம். அடுத்து பொருள் எப்போது திரவத்தில் மிதக்கும்னா பொருளின் நிறையும் அது இடப்பெயர்ச்சி செய்யும் திரவத்தின் நிறையும் சமமாகும் போது திரவத்தில் வந்து மிதக்கும்.
பொருள் எப்போது திரவத்தில் மிதக்கும் அப்படின்னா பொருளின் நிறையும் அது இடப்பெயர்ச்சி செய்யும் திரவத்தின் நிறையும் சமமாகும் போது திரவத்தில் மிதக்கும். அடுத்து ஒரு பொருளானது திரவத்தில் மூழ்கும் பொழுது அப்பொருளின் மீது செயல்படும் விசை மேல் மைய நோக்கி விசையின் பெயர் என்ன அப்படின்னா மிதப்பு விசை. அடுத்து ஒரு பொருளானது திரவத்தில் மூழ்கும் பொழுது அப்பொருளின் மீது செயல்படும் விசை மேல் மைய நோக்கு விசையின் பெயர் வந்து மிதப்பு விசை. அடுத்து மேல்நோக்கு அமுக்கு விசை மில்லிகிராமுக்கு சமமாக இருக்கும். மேல்நோக்கு அமுக்கு விசை வந்து மில்லிகிராமுக்கு சமமாக இருக்கும். அடுத்து திரவங்களின் அடர்த்தி அதிகரிக்கும் போது மேல்நோக்கி விசையும் வந்து அதிகரிக்கும். திரவங்களின் அடர்த்தி அதிகரிக்கும் போது மேல்நோக்கி விசை வந்து அதிகரிக்கும். நம்ம தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பில் இரண்டாம் பருவம் வந்து நாளைக்கு பார்க்கலாம். முதல் பாடத்தில், அதாவது உணவு ஆதாரங்களை மேம்படுத்தல் அப்படிங்கிற பாடத்தில் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு உணவு ஆதாரங்களை மேம்படுத்தல் பாடத்துலேருந்து சந்திக்கலாம். நன்றி.